நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் கழித்து இந்த கொடை ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம், வீச்சோலை போட்டு பார்க்கறதுக்கு. சரிங்களா? வீச்சோலை போட வந்துட்டாலே குருங்கு மீன், பாறை மீன், இந்த மாதிரி ஏதாவது மீன் தூக்கிடுவோம். இன்றைக்கி ஏதாவது மாட்டுதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே போட போகிறோம். மொதல் வீச்சு வீசியிருக்கோம், மொதல் வீச்சு வீசியிருக்கோம். என்ன வரப்போகுதுன்னுலாம் தெரியாது. மீன் வரும் நம்பி எரிஞ்சிருக்கோம். இது வந்து நம்ம வீசுறது வந்து மடிச்சு கட்டின வலை தான் பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்று வந்து இந்த கேரளா டைப்பில் உள்ள வலை கிடையாது. இது மடிச்சு கட்டின வலை தான். ஸ்லோவாக தான் இழுக்கணும். மீன் கிடக்கும் பாருங்க. அப்பா சேரும் சகதியமாக இருக்காதுக்கு தான் அலசுறேன். அந்த திண்டுக்கு போயிருமா?
ம்.
பாருங்க, அவெல்லாம் குறுங்க தான். ஒரு மணலை பட்டிருக்கு, மணலை மீன், மணலை மீன் பட்டிருக்கு. இன்னொரு மணலையும் கிடக்கு.
எடுத்து போடு, எடுத்து போடு.
இங்கே வந்துருக்கு. இந்த ஒரு வீச்சில் வந்த மீனை பாருங்க, இவ்வளோதான் மீன் வந்திருக்கு. பரவாயில்ல, மொதல் வீச்சில் எடுத்துட்டோம் மீனை. அப்படியே சாலை மாதிரி கிடக்கு. இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா அப்படியே சாலை தான். பாருங்க, என்ன கொஞ்சம் உருண்டையாக இருக்கான், சாலை கொஞ்சம் நீட்டமாக இருப்பான். ஆனால் பொரிச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
பிரான்.
ஆமாம், பிரான் இறால்.
பிரான் வாங்க. ஏ பிடிக்கிறோம் பிடிக்கிறோம் பிடிக்கிறோம்.
ஆ இந்த ரவுண்டு மீன் வரல, இறால் தான் வந்திருக்கு. இந்த பாருங்க,
கொஞ்சம்
இந்த பாருங்க, இறால் தான் வந்திருக்கு.
வீட்டில் போய் ஃப்ரை பண்ணி காலு காலு.
இந்த
அங்க ஒரு மீன் மாட்டி.
இந்த ரவுண்டு இறால் தான் வந்திருக்கு பார்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டு மீன் ஒன்றும் வரல. தம்பி கையில் வச்சுருக்கான் பாருங்க. உள்ள போயிருமே. இந்த கிடக்கு, இந்த கிடக்கு பரும் சைஸ்.
ம் அவங்ககிட்ட நிறைய இருக்கு. பாரு சைஸ்.
இந்த பாருங்க,
ம் அப்படியே வச்சிரு.
நல்ல பரும் பீஸு. இது சின்னது. தூண்டிக்கெலாம் நல்லா அருமையாக இருக்கும்.
உங்களுக்கு பின்னாடி ஒரு மீன் இருக்கு.
தூண்டிக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பொடி பொடி மீன் பிடிக்கணும்னா இதை தூண்டிக்கு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு நண்டு வந்திருக்கு பாருங்க.
நண்டு நண்டா? நண்டு எனக்கு வேணும். ஆ நண்டு இதாங்க.
நண்டு கையை கவுறகா.
இந்த அடுத்து ஒரு ரெண்டு ஆள் வந்திருக்கு.
இதான் கட்டியும்.
இறால் இறால் இறால்.
ஆள் வந்திருக்கு.
ஏய் ரால்ல எனக்கு தான் வேணும்.
இந்த கையில் மொத்தமாக ரொம்ப பெரிய அளவில் மீன் வரல. எப்போவுமே இந்த பக்கம் அதிகமாக மீன் பிடிப்போம். சிப்பி தான் அதிகமாக வந்திருக்கு இன்னைக்கு. எனக்கு எவ்வளோ சிப்பி இருக்கு பாருங்க. அதான் பாறை
ம் பாறைக்குட்டி
நிறைய வரும். இன்னைக்கு பாறை இறக்கம் இல்லை.
காலை வச்சு ஒரே ஒரு
இறால் வந்திருக்கு இந்த பக்கமும்.
ஐ இறால் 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 இறால்.
இந்த
என்ன கருப்பு கலர்ல இருக்கு? கண்ணங்கரையில கரு
கருவண்டு இறால்.
இந்த அடுத்து ஒரு பாறை வந்திருக்கு.
இந்த அடுத்து ஒரு பாறை.
ரெண்டு பேரா
ரெண்டு பாதை. அம்மா, ஒரு ஒண்ணு உயிரோட கிடக்குது.
எல்லாம் உயிரோட தான் இருக்கு.
அடுத்து ஒரு நண்டு.
நண்டு நண்டு.
நண்டா நண்டு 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 உள்ள இருக்கு.
எங்க? அங்க.
ஆ நண்டை கால் உடைங்க, சரி கையை உடைங்க.
ஐயோ நண்டு
கடிக்கும் கடிக்கும்.
ஒரே ஒரு குருங்க வந்திருக்காங்க. பாருங்க, இந்த சைஸ் குருங்க தான் நமக்கு நிறைய மாட்டும்.
சரியான
இந்த பக்கம் ஒரு குருங்க தான் வந்திருக்கு.
அப்புறம் நான் எடுத்துக்கிறேன்.
ம் ம் ஏறு.
ஆ பிடிச்சிக்க.
விட்டு விட்டு.
நண்டை பார்த்தோன்னே எனக்கு போய் கதறக்காய் காயில போட்டு.
இன்னைக்கு பெரிய அளவில் மீன் பிடிக்க முடியல, இந்த சைடில் கம்மியாக தான் பிடிச்சிருக்கோம். இன்னொரு நாள் வந்து வெயிட்டாக பிடிப்போம். நான் மொத்த மீனையும் காட்டுறேன் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். பெரிய அளவில் பிடிக்கல. இறாலு இவ்வளோ மட்டும் பட்டிருக்கு, தூண்டிக்காவும். அதுக்கப்புறம் இந்த குறுங்கெல்லாம் இவ்வளோ பெருசில் பிடிப்போம், பெருசு பெருசாக மாட்டோம். ஒரே டயத்தில் ரெண்டு கிலோ மூணு கிலோலாம் நம்ம தூக்கியிருக்கோம் ஒரு வீச்சிலேயே. இன்னைக்கு பெரிய அளவில் பிடிக்கல. மணலில் ரெண்டு மீன் மாட்டிருக்கு, பாறையில் ரெண்டு மீன் மாட்டிருக்கு. இல்லைன்னா பாறையே நிறைய வரும், ஒரு கிலோ போல் வரும் ஒரு வீச்சுக்கே. ரெண்டு நண்டு பட்டிருக்கு, எல்லாமே பட்டிருக்கு, பெரிய அளவில் படலை. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம், அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பாய்.